السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
وعليكم السلام ورحمة الله وبركاته.
الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وخاتم النبيين وعلى آله وأصحابه والناس كلهم أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد معدن الجود والكرم منبع العلم والحلم والحكم وعلى آل سيدنا محمد نور الأنوار وسر الأسرار وسيد الأبرار. الحمد لله. புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கின்ற அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு உரியது. அவனது அன்பும் அருளும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா எம்பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களின் வாழ்க்கையை வாழ்க்கையாக மாற்றி அமைத்துக் கொண்டு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், மேலும் இந்த நல்ல மஜ்லிஸில் அமர்ந்திருக்கும் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். தினந்தோறும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை துதிக்கின்ற இந்த மஜ்லிஸில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் அமர்த்து அமர வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய இரு பெயர்கள் என்னவென்று சொன்னால் அல் கவி, அல் மதீன். கவி என்றால் வலிமை மிக்கவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய சக்தி என்பதற்கு எந்த ஒரு எல்லையும் இல்லை. நம்ம நம்மளுடைய சக்தி என்பது வந்து ஒரு அளவு, அதாவது ஒரு வயதை தாண்டினாலே நம்மளுடைய சக்தி வந்து நம்ம இழந்துருவோம், நம்மளுடைய சக்தி வந்து குறைஞ்சிரும். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய சக்தி அதுக்கு வந்து எத்தனை வருஷங்கள் கடந்தாலும், எத்தனை மனிதர்கள் இந்த உலகத்துல வாழ்ந்து மறைந்தாலும் அவனுடைய சக்திக்கு ஒரு அளவு, இதுதான் அல்லாஹ்வுடைய சக்தியோட எல்லை, இதுதான் அல்லாஹ்வுடைய சக்திக்கு அளவு அப்படின்னு சொல்லி நம்ம எதையும் வந்து காட்ட முடியாது. அப்படிப்பட்ட இந்த உலகத்துல எத்தனையோ மனிதர்கள் வந்து நான் தான் ரப்பு, ஆனா ரப்புக்கும் ஆளான்னு சொல்லி வாழ்ந்து மறைந்தாலும், ஆனா அவங்களும் ஒரு கட்டத்துல மறையதான் செஞ்சிருக்காங்க. அதுவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சக்தியை கொண்டு. ஃபிரௌன் அனைத்து, அதாவது உலகத்துக்கே ரப்புன்னு சொல்லிட்டு இந்த உலகத்துல அலைஞ்சிட்டு இருந்தான். ஆனா அப்படிப்பட்ட ஃபிரௌனையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவன் படைச்ச இந்த உலகத்துல தண்ணியை கொண்டே வந்து தண்ணியில மூழ்கடிச்சு அந்த ஃபிரௌனை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரணிக்க செஞ்சான். அவனா அவன் வந்து ரப்புன்னு சொல்லிட்டு அலைஞ்சாலும் அவனுக்கும் வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய வலிமை, அவனுடைய சக்தி எப்படிப்பட்டதுன்னு சொல்லி காட்ட வச்சுதான் அவன் வந்து மரணிக்க செஞ்சான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், நமக்கு வந்து ஒரு சக்தி கிடைக்குதுன்னா நமக்கு வந்து ஒரு சக்தி பெறுறோம், ஒரு பெஞ்ச் நம்மளால தூக்க முடியுது, ஒரு பாடம் நம்மளால படிக்க முடியுது, அதுக்கு வந்து நம்ம சக்தி பெற்றோம்னா கூட அது கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் அதுக்கு வந்து நமக்கு சக்தி கொடுக்குறான். இவன் வந்து இந்த லெவல் ஒரு லெவலுக்கு தான் நம்மளால படிக்க முடியும். ஒரு புக்கையும் வந்து ஒரு செகண்ட்ல வந்து நம்மளால படிக்க முடியும்னா நமக்குன்னு ஒரு சக்தி அந்த மாதிரி அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்துருக்கானான்னு கேட்டா கிடையாது. நமக்குன்னு ஒரு சக்தி அளவு. ஆனா எல்லாருக்கும் வந்து ஒரு அளவு, இதுதான் அவனுடைய அளவுன்னு சொல்லி அவனுடைய அடியானுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்துருக்கான். ஆனா அல்லாஹ்வுடைய சக்தி எந்த ஒரு எல்லையுமே இல்லாத ஒரு சக்தியா இருக்கு. அப்படிப்பட்ட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய இந்த பெயரை இந்த திக்ர் மஜ்லிஸ்ல நம்ம இப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய கவி அப்படின்ற இஸ்ம அழைப்போம். யா கவியோ யா கவியோ யா கவியோ யா கவி
யா கவியோ யா கவியோ யா கவியோ யா கவி யா கவியோ யா கவியோ யா கவியோ யா கவி யா கவியோ யா கவியோ யா கவியோ யா கவி யா கவியோ யா கவியோ யா கவியோ யா கவி யா கவியோ யா கவியோ யா கவியோ யா கவி.
யா அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய பெயர் அல் மதீன், உறுதியானவன். இப்போ வந்து நாம வந்து ஒரு பிளான் பண்றோம்னா கூட, ஒரு திட்டமிடுறோம்னா கூட அதை வந்து நம்மளால உறுதியா சொல்ல முடியாது. இந்த நேரத்துல நம்மளால செஞ்சு முடிஞ்சிரும், இந்த நேரத்துல கரெக்டா இதை நம்ம செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி நம்மளால செய்ய சொல்ல முடியாது. ஆனா அல்லாஹ்வுடைய திட்டம் எப்படி இருக்கும்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான்னா, இன்ன கைதி மதீன், நிச்சயமாக எனது திட்டம் மிகவும் உறுதியானது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான். அவன் வந்து ஒரு திட்டமிட்டுட்டானா, அதாவது இப்படிப்பட்ட இந்த உலகத்தையே எத்தனையோ கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்தையே வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதுதான் வந்து ஸ்டார்டிங், இதுதான் எண்டிங்னு சொல்லி என்னைக்கோ வந்து சூஸ் பண்ணி வச்சுட்டான், அதாவது எழுதி வச்சுட்டான். அப்படிப்பட்ட இந்த உலகத்துல வந்து இவ்வளவு நாள் நம்ம வாழ்றோம்னு சொல்லி நம்மளால சொல்ல முடியுமா? ஆனா வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதன் இவ்வளவு நாள் தான் வாழ்வான், இந்த உலகம் இவ்வளவு நாள் தான் இருக்கும்னு சொல்லி அனைத்தையும் திட்டமிட்டு அந்த திட்டத்தின்படி சரியா நடத்தக்கூடிய ஒருத்தனாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கிறான். எந்த ஒரு பிரச்சனையும் எந்த ஒரு தரம் பிறழ்தலும் அந்த வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய திட்டத்துல ஏற்படவே ஏற்படாது. நம்ம வந்து நம்மளுடைய சக்தி, நம்மளுடைய செயல், அதே வந்து உறுதியா இதை வந்து இந்த இந்த செயலை வந்து என்னால கரெக்டா இப்படி செஞ்சிட முடியும், தினமும் வந்து இன்னைக்கு நான் இதை செஞ்சிருவேன், இல்ல வந்து நாளைக்கு நான் வந்து தஹஜ்ஜுத் தொழுதுருவேன் அப்படின்னு சொல்லி நம்ம நினைச்சாலும் கூட நம்மளால கரெக்டா சொல்ல முடியாது.
நம்ம வந்து நாளைக்கு செஞ்சிருவோமா, நம்ம நம்ம வந்து நாளைக்கு வந்து தஹஜ்ஜுத் தொழுதுருவோமா, நம்ம வந்து நாளைக்கு நான் கரெக்டா படிச்சிருவோமா, நாளைக்கு நம்ம கரெக்டா எந்திரிச்சிருவோமான்னு சொல்லி நம்ம மனசளவுல நினைச்சா கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய சக்தி இல்லாம அந்த செயலை வந்து கண்டிப்பா நம்மளால செய்ய முடியாது. எவ்வளவு எவ்வளவு வேணாலும் சொல்லலாம், நாளைக்கு நம்ம இதை பண்ணிடலாம், இதை நம்ம செஞ்சிடலாம், இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம இதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அந்த சக்தி, இந்த கவின்ற இஸ்முக்கு ஏத்தவனா இருக்கக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய சக்தி, அவன் வந்து நாடாட்டி நம்மளால எந்த ஒரு செயலுமே வந்து நாளைக்கோ நாளைக்கோ வருஷங்கள் கழிச்சோ மாதங்கள் கழிச்சோ என்னைக்குமே நம்மளால செய்ய முடியாது. அப்படிப்பட்ட நம்மளுடைய எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள் நாளை வந்து நமக்கு வந்து நல்லபடியாக நிறைவேறணும், நமக்கு வந்து நல்லதா நடந்துடணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நோக்கத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய இந்த கவி அப்படின்ற இஸ்ம, கவி அதுக்கடுத்த மதீன் என்ற இஸ்ம நம்ம வந்து இப்போ அழைப்போம். யா மதீனு யா மதீனு யா மதீனு யா மதீன் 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 யா மதீனு யா மதீனு யா மதீனு யா மதீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய கவி மதீன் அப்படின்ற இந்த இரண்டு இஸ்மையும் அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வந்து பார்த்துட்டோம். இதுக்கு வரக்கூடிய மஜ்லிஸ்கள் அனைத்திலுமே அமர்ந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை துதிக்கக்கூடிய நசீபை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.